வணக்கம். சிம்மராசி ஆடி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் என்னவென்றால், நினைத்ததை திடீர் அதிர்ஷ்டங்களால் செய்து முடிக்கப் போகும் சிம்ம ராசி. நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகம், ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், அது யோக தசாவாக இருக்கிறதா அல்லது பாதக தசாவாக இருக்கிறதா என்பது பார்த்து சொல்வது ஒரு பலன் உங்கள் சொந்த ஜாதகத்தை. இது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் மாதந்தோறும் ஒவ்வொரு ராசிகளிலும் மாற்றம் பெற்று அமரும்போது இந்த கிரகம் இந்த இடத்தில் அமர்ந்தால் அதிகப்படியான நற்பலன்களை தரும் என்று சொல்லக்கூடியது இந்த பலன். ஜாதகத்தில் தசாவும் வலுவாக இருந்துவிட்டால் சொல்வதற்கு மேலாகவே அதிகப்படியான நற்பலன்கள் நடக்கும். சரி, பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், சந்திராஷ்டம தினங்கள் என்பது இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. காரணம், சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அஷ்டமம் என்பது மறைவு ஸ்தானம். அஷ்டமத்தில் மறையக்கூடிய சந்திரன் பாதகங்களை அதிகப்படியாக செய்வார். ஆகையால் சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் தொடங்கக்கூடாது, புதிதாக யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணமாக இருந்தால் தவிர்ப்பது உத்தமம். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை பகல் மூன்று மணி இரண்டு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சிம்ம ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம நாட்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இரண்டே கால் நாட்கள் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் அமைந்திருப்பதினால் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதினால் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்பது ஜோதிட விதி. அந்த வகையில் உங்களுக்கு ஏற்கனவே தர வேண்டிய காசு பணமாக இருந்தாலும் சரி, வரவேண்டிய காசு பணமாக இருந்தாலும் சரி, இம்மாதத்தில் கிடைத்து சந்தோஷம் அடையலாம். காரணம், புதன் புதன் மறைந்தாலே எதிர்பாராத தன லாபங்களை கட்டாயம் கொடுப்பார். கூடவே சுக்கிரனும் சூரியனும் முக்கூட்டு கிரகங்களும் இணைந்திருப்பதினால் எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத சந்தோஷமான செய்திகளும் வீடு தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். கேது பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சில நேரங்களில் குழப்பங்களை கொடுக்கும். கேது பகவான் என்றாலே கெடுப்பவர் அல்ல. நாம யாரிடத்தில் எதை பெற்றால் நல்லதாக இருக்கும் என்பதை உணர வைப்பார். கெடு பலன்கள் என்பது வந்தால் அது உங்களுக்கு அனுபவ பாடமாக இருக்கும். அடுத்ததாக சனி பகவான் கெண்டக சனியாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றால் அதிகப்படியான வீரியத்தன்மையுடன் நற்பலன்களை செய்வார். பாவ கிரகங்கள் வக்ரம் பெறும்போது சுப பலன்கள் அதிகரிக்கும். சுப கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பாவத்தன்மை அதிகரிக்கும். அந்த வகையில் சனி பகவான் வக்ரம் பெறுவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எட்டிலே ராகு என்பது மறைமுகமான எதிரிகளோ மறைமுகமான துரோகிகளையோ உங்களுக்கு சுட்டி காட்டுவார். இவர்களை நம்பியது தவறு என்பதை உணரக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் எட்டிலே இருப்பது. உடலில் சில நோய்கள் வரலாம். எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் உடலில் தேவையில்லாத அதிகப்படியான பிரச்சனைகளோ தொல்லைகளோ கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது ஜாதக அமைப்பை பொறுத்தது. செவ்வாய் குரு இணைந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது தொழில் மாற்றம், இடமாற்றம், வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் வருமானம் என்பது இம்மாதத்தில் சற்று அதிகமாகவே கிடைத்து நற்பலன்கள் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் நற்பலன்களாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.